உறுப்பு மண்டலங்கள். நான் தான் பற்கள். நான் உணவை மென்று மென்று சிறு சிறு துகள்களாக மாற்றுகிறோம்.
நாங்கள் தான் உமிழ்நீர் சுரப்பிகள். உமிழ்நீர் சுரப்பிகள் சுரக்கின்ற உமிழ்நீரானது உணவை ஈரப்படுத்தக்கூடியதாக மாற்றுகிறது. உமிழ்நீர் சுரப்பியுள்ள நொதிகள் சிக்கலான மூலக்கூறுகளை எளிய மூலக்கூறுகளாக உடைக்கின்றன.
நான் தான் கீழ்த்தாடை சுரப்பி.
நான் தான் மேலண்ண சுரப்பி.
நான் தான் கணையம். கணையம் சுரக்கின்ற கணைய நீரில் கொழுப்பு, புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட் செரிக்க வைக்கும் செரிமான நொதிகள் உள்ளன.
நான் தான் கல்லீரல். கல்லீரல் கொழுப்பை செரிமானத்துக்காக உதவுகிறேன். நன்றி.
நாங்கள் தான் சிறுகுடல் மற்றும் பெருங்குடல். எங்களால் தான் செரித்த உணவு உணவு பொருட்கள், சத்துக்கள் இரத்தத்தில் கலக்கின்றன.
நான் தான் இரைப்பை. நான் செரிமான நொடி மற்றும் அமிலப் பொருட்களை செரிக்கிறேன்.
நன்றி.